என் அன்பார்ந்தவர்களே, டிசம்பர் ஆல்மோஸ்ட் கிட்ட வந்தாச்சு. இன்னொரு 10 நாளில் காலி ஆகிடும். ஜனவரி மாதம் போகிறதே தெரியாது. பிப்ரவரி மாதம் ப்ராக்டிகல்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க, மெயின் எக்ஸாமே ஆரம்பிச்சிருவாங்க. மார்ச் வரைக்கும் எல்லாம் ஓவர். மே மாதம் ரிசல்ட் வந்து தானே ஜூன் மாதம் காலேஜ் காலேஜாக ஏறி இறங்கணும், பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக ஏறி இறங்கணும். Time is running very very fast. I want the parents and the students of 10th and plus 2 to listen to this video very very clearly. ஏன்னா இன்றைக்கி எல்லாருடைய விருப்பமும் என்னென்னா, நல்ல காலேஜ் சேர்க்க மாட்டோமா, ஒரு 11th நல்ல குரூப் கிடைக்காதா, அவ்வளோதான். அஞ்சே அஞ்சு விஷயம். இந்த 5 விஷயம் இல்லைன்னா இந்த மெடிக்கல் காலேஜ் சேர்றது, இன்ஜினியரிங் காலேஜ் சேர்றது அதெல்லாம் மறந்துடுங்க. ரொம்ப யதார்த்தமாக நான் பேசுகிறேன். சென்னையை பொறுத்த வரையில், தமிழ்நாடை பொறுத்த வரையில் அதிக மழை. சில இடங்களில் வரலாறு காணாத அளவில் மழை. பல பள்ளிக்கூடங்கள் ரெயின் காரணமாக மூடிட்டாங்க. நியாயம்தான். We don't want children to take risk. ஆனால் இந்த மழையை பற்றியோ இல்லை எதனா பிரச்சனை பற்றியோ விலாவரியாக ஆன்சர் பேப்பரில் எழுதினா ஒரு வேலைக்கும் ஆகாது, மார்க்கு தான். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 5 பாயிண்ட்டை ஒவ்வொரு 10th standard ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு +2 ஸ்டூடெண்ட்டும் உட்காந்து பாருங்கள். பெற்றோர்கள் அட்லீஸ்ட் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, எடுத்து சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக தமிழ்லேயே சொல்கிறேன். ஒன்று டேலண்ட், ஆற்றல்னு சொல்லுவாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் ஆற்றல் இருக்குது. சும்மா எனக்கு மறந்து போச்சு, எனக்கு ஞாபகம் இல்லை, என்னால் வந்து மார்க் வாங்க முடியாது, அதெல்லாம் இல்லை. எந்த ஸ்டூடெண்ட்டு எனக்கு ஞாபகம் இல்லைன்னு சொல்கிறாரோ அவரை கூப்பிட்டு அவருக்கு பிடிச்சமான ஒரு விளையாட்டில் யார் யார் பிளேயர்ஸ்னு கேளுங்க, கரெக்டாக சொல்லுவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டூடெண்ட்டு கிரிக்கெட்டுக்கு ரொம்ப ஆற்றல் இல்லாத ஆர்வம் இருக்குன்னா, சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் யார் கேப்டன், ஆஸ்திரேலியன் டீமில் யார் கேப்டன், அண்மையில் நடந்த IPL என்னென்ன ஸ்கோர் வாங்கினாங்க கரெக்டாக சொல்லுவாங்க. அதனால் படித்து புரிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளதை மனசில் நிறுத்தி ரீகால் பண்ணக்கூடிய ஆற்றல், டேலண்ட் எல்லா ஸ்டூடெண்ட்டும் இருக்குது. அப்போ ஏன் மார்க் வாங்கலை? காரணம் என்னென்னா, ஹார்ட் ஒர்க்கு போகாது. எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, என் பையன் ரொம்ப ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுறான், எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு கல்வியாளன்ற முறையில் நானும் ராதா மேடமும் 40 ஆண்டுகள் இந்த கல்வித்துறையில் இருக்கிறதுனால சொல்கிறேன். மாணவர்களை நாங்கள் ரெண்டு விதமாக பிரிப்போம். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, படிக்க வைக்க வேண்டிய ஸ்டூடெண்ட்டு, இது ரெண்டு வித்தியாசம். படிக்கிற ஸ்டூடெண்ட்டு அவங்களுக்கு தெரியும் தன்னால் முடியும், வேறு வழியே கிடையாது, படித்து தான் ஆகணும், ஃபுல்லி அவேர் ஆஃப் it. அது படிக்கிற குழந்தைகள் கொஞ்சம் தள்ளி விட்டால் போகிறோம். இந்த படிக்க வைக்க வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் தான் பிரச்சனையே. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரீசெண்டாக மழையில் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் என்ன பண்ணுவாங்க, பல பள்ளிக்கூடங்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு டெஸ்ட் பேப்பர் கொடுப்பாங்க. நான் டெஸ்ட் பேப்பரை வீட்டில் உட்காந்து எழுதுங்கடா 3 மணி நேரம், ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. அது முடிஞ்சு மறுநாள் மழை முடிஞ்சு மறுநாள் வந்து எத்தனை பேர் எழுதுனீங்க அப்படின்னா, இந்த படிக்கிற பசங்க இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் கரெக்டாக எழுதி வந்துடுவாங்க. இந்த படிக்க வைக்க வேண்டிய குழந்தைகள் என்னமோ இது யாருக்கோ சொன்ன மாதிரியும் அப்படி வந்து நிற்பாங்க. அவங்கள பார்த்து கோச்சிக்கிறதா இல்லை அவங்கள பார்த்து வருத்தப்படுறதா பரிதாபப்படுறதா, இதுதான் பிரச்சனையே. Hard work. மூணாவது கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்வது. அதாவது ஒரு நாளைக்கு ஜிம்முக்கு போகிறோம், ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம், 10 மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணால் ட்ரைசெப்ஸ்லாம் வந்துடுமா? இல்லை ஒரு புது லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றோம், ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் ஹிந்தி கற்றுக்கிறோம் இல்லை ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறோம், வராது, புது லாங்குவேஜ் வராது. ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் படித்து ஒரு பீரியட் ஆஃப் டைமில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக காலையில் எழுந்திருக்கணும், ராத்திரி படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், வகுப்பில் ஒழுங்காக இருக்கணும், கொடுக்குற ஹோம்ஒர்க்லாம் கரெக்டாக செய்யணும். இது கன்சிஸ்டன்சி. நாலாவது டிசிப்ளின், ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை மாத்திரம் மற்றவங்க திணிக்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் திணிக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடும். இப்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சில பள்ளிக்கூடங்கள் இருந்தன, நாமக்கல், அது மாதிரி திருச்செங்கோடு என்ற இடத்துல எல்லாம். அங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு போயிட்டு 11th ஸ்டாண்டர்ட்லேயோ 10th குழந்தைகளை சேர்த்து வச்சோம்னா படிக்க வச்சுருவாங்க. காலையில் எழுப்பி விட்ருவாங்க. அங்கே வந்து ஆக்சஸ் டு the telephone இருக்காது, டிவி அவங்க போடுற டிவி தான் பார்க்கணும். படி படி படி, இல்லாட்டா அடி அடி அடி. இதில் பலவிதமான பிரச்சனைகள் வந்தது. என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் நிறைய பெற்றோர்கள் எவ்வளோ பணம் இருந்தால் அங்கே கொண்டு போய் அட்மிட் பண்ணாங்க. இது எப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் பண்ணுற மாதிரி. ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் அட்மிட் பண்ணியாச்சுன்னா அவங்க கொடுக்குற டயட்டு தான், வீட்டு சாப்பாடுலாம் கொடுக்க மாட்டாங்க. அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பிபி எவ்வளோ இருக்குது, பல்ஸ் எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அந்த அந்த எதிர்பார்க்கக்கூடிய அந்த முன்னேற்றம் இருந்தால் தான் ஸ்பெஷல் வார்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. அது மாதிரி பள்ளிக்கூடங்கள் டிசிப்ளினை வெளியிலேருந்து என்ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அது மாதிரி செய்யறது கஷ்டமாக இருக்குது. பள்ளிக்கூடங்களில் கூட காலையில் 7 மணிக்கு வந்துடணும், சாயந்தரம் 7 மணி வரலும் பாடம் சொல்லிக் கொடுப்போம். நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய மீடியா கண்ட்ரோலில் குழந்தைகளை படிக்க வைக்கிறதே பெரிய பிரச்சனை. வீடுகளில் சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க. வீட்டில் பலவிதமான டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நாலாவது பாயிண்ட் சொன்னது டிசிப்ளின். அஞ்சாவது செல்ஃப் மோட்டிவேஷன். நான் யார், என்னுடைய திறமை என்ன, என்ன ஆக விரும்புகிறேன், எத்தனை மணிக்கு படிக்கணும், எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், இப்போ இவ்வளோ படிச்சுட்ருக்கேன், இது மற்றவங்க சொல்லி வராது. இந்த அஞ்சும் இல்லைன்னா மறந்துடுங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இன்னும் 60 நாளில் எல்லாம் ஓவர், எல்லாமே ஓவர். முக்கியமாக இந்த வீடியோ யார் திரும்ப பார்ப்பாங்க, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த ஐடியாஸை யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னா, கண்டிப்பாக நிறைய படிக்கக்கூடிய குழந்தைகள், நிறைய மார்க் வாங்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட்ஸ் பார்த்துருவாங்க. யார் பார்க்க மாட்டாங்க அப்படின்னா, இது ஒரு வாட்டி ஒரு ஜாலியாக இருக்கலாம், இல்லை ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் மழை வந்தால் லீவ் விட்றாங்களா, ஜாலியாக இருக்கலாம்டா அப்படின்ட்டு நிதானமாக எழுந்திருக்குது, நிதானமாக போகிறது, இந்த குழந்தைகள்லாம் பார்க்கவும் மாட்டாங்க. அந்த பெற்றோர்களுக்கு அந்த குழந்தை மேலே அந்த ஒரு கண்ட்ரோலும் இருக்காது, அந்த ஒரு லிபர்ட்டி இருக்காது. So please understand, I want this to be seen by each and every parent of 10th and plus 2 definitely, and also of course the 9th, 10th, 11th, 12th is a package. So very very clear, the writing on the wall is very clear. மழைக்கு எவ்வளோ நாள் வேணாலும் விடட்டும் லீவு. இப்போல்லாம் போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சிட்ருப்பாங்க, டெஸ்டெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிட்ருக்கோம். மைக்ரோ டெஸ்ட்டோ இல்லை குவார்ட்டர்லியோ ஆஃப் இயர்லியோ ஃபைனல் ப்ரிப்பரேஷனோ ஃபுல் டெஸ்ட் எல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. எல்லாருக்கும் வீட்லேயே புக் இருக்குது, வீட்லேயே இந்த ஆன்சர் பேப்பர்ஸ்லாம் இருக்குது. இப்போல்லாம் பல பள்ளிக்கூடங்களில் டீச்சர்கள் அந்த ஜூம் மூலமாக மீட்டிங் எடுக்கிறது தயாராக இருக்காங்க. அதனால் இது பள்ளிக்கூடத்தை ஒரு மையமாக வைத்து நடத்தக்கூடிய எக்ஸாம் இல்லை. இந்த 5 point: talent, hard work, consistency, discipline and self motivation. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.